Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் வியாதியின் செய்திகளை கேள்விப்படுகிறோம். தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் இருந்து விசுவாச பிள்ளைகள் வரைக்கும் எதிர்பாராமல் பிசாசின் மூலம் வியாதியில பிடிக்கப்பட்டு வேதனையும் கண்ணீருமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேகருக்காக ஜெபித்து கொண்டும் இருக்கிறோம். இந்த நாளிலே உங்கள் விசுவாசத்தை உற்சாகப்படுத்துகிற ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க போகிறேன். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசமுள்ள ஒரு ஜெபம் என்ன செய்யுமா? வியாதியஸ்தனை குணமாக்கும். இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, என்னுடைய நெருங்கிய நண்பன் மோகன்ராஜ் என்கிற ஒரு சகோதரன் கேன்சர் நோயினாலே பாதிக்கப்பட்டு மிக வேதனையான ஒரு நிலைமையிலே அவர் இருக்கிறார். அனு தினமும் நாங்கள் கண்ணீரோடு அவருடைய சுகத்துக்காய் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற நீங்களும் இந்த சகோதரனுக்காக விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கிற அந்த விசுவாசமுள்ள ஜெபம் நிச்சயமாய் அவருக்கு சர்வாங்க சுகத்தை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இங்க வசனம் சொல்லுது, ஒரு மனிதனுடைய விசுவாசமுள்ள ஒரு ஜெபம். அப்ப ஜெபத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு விசுவாசம் இல்லாத ஜெபம், இன்னொன்னு விசுவாசம் உள்ள ஜெபம். ஆனா ரெண்டுமே ஜெபம்தான். ஆனா ஜெபிக்கிற விதம் தான் வேறு. விசுவாசம் உள்ள ஜெபம் மாத்திரம்தான் அற்புதங்களை கொண்டு வரும், பிணியாளியை சுகமாக்கும், வியாதியை சொஸ்தமாக்கும். அநேக பேருக்காய் நாம ஜெபிக்கிறோம், ஆனா ஏன் பதில் வரல? அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் ஜெபித்த போது உடனே பதில் வந்தது. ஏன் எங்கள் ஜெபத்துக்கு பதில் வரல? இந்த கேள்வி எனக்குள்ளே 1000 முறை ஒலித்திருக்கும். பதிலை கண்டுபிடிச்சங்க. விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் பிணியாளியை சொஸ்தமாக்கும். கர்த்தர் அவன் பாவங்களை மன்னிப்பார், கர்த்தர் அவனை எழுப்புவார். இன்னைக்கு ஒருவேளை உங்களை சுத்தி நிறைய வியாதிப்பட்ட பிள்ளைங்க இருக்கிறாங்களா? மற்றவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்க குடும்பத்துல யாரோ வியாதிப்பட்டிருக்காங்களா? உங்க உறவுகள்ல யாரோ வியாதிக்கப்பட்டிருக்காங்க? இல்ல நீங்க சரீரம் பாதிக்கப்பட்டு வியாதியோடு இந்த வார்த்தையை கேட்கிறீங்களா? இன்னைக்கு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நீங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபம் இன்றைக்கு இந்த வியாதியை சுகமாக்கும், ஒரு அற்புதத்தை நீங்கள் காண செய்யும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வியாதியிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை தரப்போறார். நாம எல்லோரும் சேர்ந்து பாரத்தோடு ஜெபிக்க போறோம். நம்ம தேசத்துல இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காய் நாம ஜெபிக்க போறோம். என் கூட முழங்கால் படியிடுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படியா ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். இன்றைக்கு வியாதி படுக்கையில பலவீனப்பட்டு சோர்வுற்று மருத்துவர்களால் கைவிடப்பட்டு கண்ணீர் வேதனையுமாய் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் என் இயேசுவின் நாமத்துல சுகமாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் செய்வீராக. எல்லா வியாதி கட்டுகளையும் மரண கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டிந்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தர் ஜீவனை கொடுத்து எழுப்புவீராக. எல்லாவற்றையும் மன்னித்து இரக்கம் செய்வீராக. செய்தீர் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.